உண்மையில இந்த நிகழ்வு எனக்கு ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமா இருக்கும். ஏனென்றால் இவ்வளவு காலமும் நான் பெரும்பாலான ஜூம் மீட்டிங்கள் எழுதி வாசிக்கிறதாகத்தான் அமைந்தது. ஆனா இதுல ஒரு குறிப்பிட்ட இது வந்து எழுதாமலே கதைப்பதாக இருக்கிறேன். என்னன்னு சொன்னா உடல் நிலை ஒத்து வராத ஒரு காரணத்தால என்னால தொடர்ந்து அதை முழுமைப்படுத்த முடியாமல் போனது. ஆனால் அவருடைய நாவல்கள் அனைத்தும் படித்த ஒரு திருப்தியில நான் இன்றைய பேச்ச ஆரம்பிக்கிறேன். கதை சுழலின் ஒரு மூலக்கல்லாக கொள்ளப்படும் நாவல் மனித அனுபவத்தையும் கற்பனையுடன் உரைநடையில் தரும் புனைகதையாக பரிணமிக்கிறது. சமூக விழுமியங்களை உருவாக்கும் நாவல்கள் மாற்றங்களை உருவாக்கும் நோக்கிலேயே படைக்கப்படுகிறது. சமூக சிக்கல்களை மையப்படுத்தி படைக்கப்படும் குரு அரவிந்தனின் நாவல்கள் வாசகனை வசீகரிக்கும் நோக்கிலேயே எழுதப்படுகின்றன. அனுபவ சாளரமாக இறங்கும் இந்நாவல்கள் அதிர்ச்சியூட்டும் சம்பவங்களை கருப்பொருளாக கொண்டு படைக்கப்பட்டவை. சமூக நெறிமுறைகளுக்கு ஊடாக பாத்திரங்களை உருவாக்கும் குரு அரவிந்தன் கதையை நுட்பமாக சொல்ல வல்லவர். வர்ஜீனியா வோல்ஃப் மற்றும் வில்லியம் பக்னர் ஆகியோரின் நாவல்களில் காணப்படும் நவீனத்துவ அணுகுமுறைகளையும் சோதனை முயற்சிகளையும் இவருடைய நாவல்களில் காணலாம். குறிப்பாக நீர் மூழ்கி நீரில் மூழ்கி, என்ன சொல்ல போகிறாய் முதலான நாவல்கள் இந்த அடிப்படையில் எழுதப்பட்ட நாவல்கள் ஆகும். வாசகர்களுக்கு சிந்தனையை தூண்டும் அனுபவங்களை, போரினால் பாதிக்கப்பட்ட மக்களின் அபிலாஷைகளை, வாழ்வின் நெருக்கடிகளை இவருடைய பல நாவல்கள் பேசி நிற்கின்றன. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் அவ்வாறான நெருக்கடிக்குள்ளான ஒரு சமூக கட்டமைப்பினை அம்மாவின் பிள்ளைகள் என்ற நாவல் வெளிப்படுத்தி நிற்கிறது. இலங்கையில் உள்ள மாவட்டபுரத்தை பிறப்பிடமாக கொண்ட குரு அரவிந்தன் நான் கற்பித்த பாடசாலைகளில் ஒன்றான மாஜனா கல்லூரியின் பழைய மாணவர் ஆவார். கல்லூரியில் கற்கின்ற காலத்திலேயே அணையா தீபம் என்ற சிறுகதை ஈழநாடு பத்திரிகையில் வெளிவந்ததை அறிவேன். புனைகதை வித்தகன் என்று அழைக்கப்படும் குரு அரவிந்தன் அதன்பின் தமிழ்நாட்டிலும் நன்கு அறியப்பட்டார். மாஜனா கல்லூரியின் அதிபராக இருந்த பொ. கனகசபாபதியின் கூற்றின்படி ஆனா முத்துலிங்கத்தின் பின் அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் அதிக அறியப்பட்டவர் இவர் ஆவார். சமகால நிகழ்வுகளை சுவாரஸ்யம் நிறைந்த புனைகதை ஆக்குவதில் குரு அரவிந்தனும் ஒருவர். தாய்லாந்தில் குகைக்கு சென்ற 12 சிறுவர்களை காணாமல் போய் மீண்டும் ஜூலை மாதம் 11ஆம் தேதி மீட்கப்பட்டார்கள். 2018ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 11ஆம் தேதி மீட்கப்பட்டார்கள். இதனை அடிப்படையாக கொண்டு குரு அரவிந்தனால் எழுதப்பட்ட நாவலே அந்த 18 நாட்கள்.
உண்மையில இந்த நாவல் குறித்து பேசும் பொழுது அந்த 18 நாட்கள் என்ற தலைப்பில கு ராயப்பு ஒரு நாவலை 2017ஆம் ஆண்டு எழுதியிருந்தார். அந்த நாவல் கடலில் காணாமல் போன மீனவர்கள் மீட்கப்பட்ட கதையை கூறி நிற்க, அரவிந்தனின் நாவலோ குகைக்குள் காணாமல் போன சிறுவர்கள் மீட்கப்பட்ட கதையை கூறி நிற்கிறது. தாய்லாந்தின் சுமார் 10 கிலோமீட்டர் நீளமுள்ள சிக்கலான குகைக்குள் பயணத்தை மேற்கொண்ட 12 பேர் கொண்ட சிறுவர் கால்பந்து அணி அவர்களது பயிற்சியாளரும் திடீர் மழையின் வெள்ளத்தால் சுமார் 1 கிலோமீட்டர் ஆழத்தில் சிக்கிக் கொண்டனர். 9 நாள் போராட்டத்துக்கு பிறகு அவர்கள் மீட்கப்பட்டனர். அதனை மிக துல்லியமாக திட்டமிட்ட ஒரு அபாயகரமான சூழல்ல மீட்பு நடவடிக்கைகள் எவ்வாறு செய்யப்படும் என்பதை வெளிப்படுத்தும் நாவலாக இவருடைய அந்த 18 நாட்கள் காணப்படுகிறது. இதுல சுழியோடும் மாலுமிகள் வந்து எவ்வாறு அந்த சிறுவர்களை காப்பாற்றியது என்றதை கூறுகின்ற நாவலாக இந்த நாவல் அமையுது. அதே சமயம் சிறுவர்களின் நலன் குறித்து அவர்கள் காட்டிய அக்கறையும் அதே நேரத்தில் சிறுவர்களுக்காக உயிர் தியாகம் செய்யும் ஒரு தன்மையையும் இந்த நாவல் சித்தரிக்கிறது. மீட்பு பணியில் ஈடுபட்ட போது விமான நிலையத்தில் பாதுகாப்பாளராக இருந்த சமன் குணன் என்றவர் பிராணவாயு போதாமையால் இறந்து போன சம்பவம் ஒன்றும் மனதை நெருடும் முறையில் நாவலில் வந்து செல்கிறது. பதற்றத்தோடும் மீட்பு பணியில் சாகச தன்மையை குறித்து ஆச்சரியத்தோடும் உலகம் உற்று நோக்கி வந்த ஒரு சூழ்நிலையில் இந்த நாவலை அவர் எழுதியிருப்பது மிக முக்கியமான ஒன்றாகும். காட்டுப்பன்றிகள் என்று பெயரிடப்பட்ட அந்த சிறுவர் கால்பந்து அணி கோயில் துளைந்து போனது முதல் அதை அவர்கள் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டது ஈறாக 18 நாட்களில் நடந்தேறிய நிகழ்வுகளை இந்நாவல் எடுத்துரைக்கிறது. இந்நாவலில் லலிசா என்ற பெண்ணை காதலித்து இளைஞனும் காணாமல் போய் மீட்கப்படுகிறார். அவன் காதலை வெளிப்படுத்திய சமயத்தில் லலிசாவை கடவுள் தந்த பரிசு என விழிக்கிறான். ஆனால் லலிசா தன் விருப்பத்தை கூறாத ஒரு சூழலில் அவன் காணாமல் போய் பின்னர் அவள் மனம் படும் அல்லற்பாடுகளையும் இந்த நாவல் உணர்வு பூர்வமாக சித்தரித்து செல்கிறது. அதே சமயம் இந்த நாவல் குறித்து வெளியான சமயத்துல முழுமையாக குணேஸ்வரன் சேர்ற ஒரு சில விஷயங்களை மட்டுமே கேட்கக்கூடியதாக இருந்தது. மிகுதி அனைவரதும் முழுமையாக நான் கேட்ட சூழல்ல குரு அரவிந்தன் பற்றி சில கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது. அந்த அடிப்படையில பார்க்க போனோம் என்றால் உண்மையில குரு அரவிந்தன் ஒரு ஜனரஞ்சக எழுத்தாளர் என்று சொன்னாலும் அவருடைய அம்மாவின் பிள்ளைகள் என்ற நாவல் முழுமையாக ஒரு தாய், அதாவது ஜனரஞ்சகத்துக்கு அப்பாற்பட்டு ஈழ போராட்டத்தினுடைய வலியையும் ஈழ மக்கள் இராணுவத்தினரால அனுபவித்த வேதனைகளையும் அவர்கள் எதிர்நோக்கிய நெருக்கடிகளையும் முன்வைக்கின்ற தொகுப்பாக இத்தொகுப்பு காணப்படுகிறது. இதுல உண்மையில இந்த தாயுமானவர் என்ற குறுநாவல் மிக முக்கியமான ஒரு நாவலாக அறியப்படுகிறது. ஒரு தகப்பனுக்கு தாய் என்ற ஒரு அந்தஸ்தை கொடுத்து தாயுமானவர் என்ற தலைப்பில குரு அரவிந்தன் அந்த நாவலை எழுதியிருந்தார். உண்மையில அவருடைய அப்பா, அதாவது தந்தை மகனுக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல்லெனும் சொல்லென் இணங்க எழுதப்பட்ட ஒரு நாவலாக அந்த நாவல் காணப்படுகிறது. தாயுமானவர் என்ற ஒரு தாய் தகப்பன் இப்படி தாயாக இருக்கிறார். அதாவது தாய் சின்ன வயசுல இறந்து விடுறா, மகனையும் மகளையும் அங்க தந்தையார் வளர்க்கிற அந்த சூழல்ல மாவட்டபுர தினுடைய பண்பாடு கலாச்சாரம் முழுமையாக இருக்கின்ற ஒரு சூழல் வெளிப்படுத்தப்படுகிறது. அந்த சூழல்ல முகிழ்கின்ற ஒரு கதையாக இந்த கதை காணப்படுகிறது. ஒரு கடந்த காலத்தினுடைய வரலாற்றை சிற்சில இடங்கள்ல சொல்லி அதே நேரத்துல ஒரு சூழல் பற்றிய ஒரு உணர்வை அந்த நாவல் எமக்கு எடுத்து காட்டுவதாக அமையுது. குறிப்பாக நான் இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனா அந்த நாவல்ல குரு அரவிந்தன் உண்மையில ஒரு மனசை தொடுகின்ற வகையில் அந்த நாவல் எழுதியிருக்கிறார். ஒரு தகப்பன் உணர்வுகளுக்கூடாக அவரை மிக நுட்பமாக படைத்திரு என்றுதான் சொல்லணும். ஏனென்று சொன்னா ஒரு மனிதாபிமானம், அதே நேரத்துல நேர்மை, ஒரு அஹிம்சை என்ற அடிப்படையில காந்தியினுடைய கருத்துக்களில் காந்திய செல்வாக்கினுடைய தன்மையையும் இந்த நாவல்ல காணலாம். அதாவது எங்களுடைய கடந்த கால தலைமுறை எவ்வாறு இருந்திருக்குது ஈழத்துல என்பதை அதுல வடிவாக அவர் பதிவு செய்கிறார். இதே சமயம் வரலாற்று தொடர்புகளூடாக மாவட்டபுரம் ஆலயம் அமைக்கப்பட்ட சூழல், மாவட்டபுரத்தில மக்கள் வாழ்ந்த முறைகளை கூறுகின்ற அரவிந்தன் ஒரு சில இடங்கள்ல கதைக்கும் பொழுது ராஜராஜ சோழனையும் அதே சமயம் எல்லாள மன்னன் குறித்தும் இதுல பேசுவார். எல்லாள மன்னன் குறித்து பேசும் பொழுது அங்கு மாலதியினுடைய உணர்வு படிப்படியாக ஈழ போராட்டத்தை நோக்கி ஒரு வன்முறையான ஒன்றினூடாகத்தான் எங்களுடைய போராட்டத்தை முன்னெடுக்கலாம் என்ற ஒரு சூழல் நிலப்பாட்டை கொண்டு வருகிறது. அஹிம்சா முறையில போராடும் பொழுது அங்கு அரசால கிடைக்கப்படுகின்ற பரிசு தழும்புதான் என்பதை தகப்பனுக்கு அடி விழுந்த நேரத்துல மாலதிக்கும் தகப்பனுக்கும் நடக்கின்ற உரையாடல் வெளிப்படுத்தி நிற்குது. அப்ப இதுல எனக்கு ஒரு மிக ரெண்டு விஷயத்த இதுல நான் பாக்குறேன். என்னண்டா, ஆண்டன் செக்காப் ஒரு இடத்துல சொல்லுவார், ஒரு துப்பாக்கி கொழுவி இருக்கும் என்று சொன்னா அது கதையினுடைய முடிவில அது வெடிக்கணும் என்று சொல்லி. அதே மாதிரி மாலதி என்ற பெண் பாத்திரம் ஒரு விடுதலை பற்றிய உணர்வோட படைக்கப்படுகிறது. மெது மெதுவாக விடுதலையை நோக்கிய நகர்வை அது மேற்கொள்ளுது. படிப்படியாக அந்த பாத்திரம் வளர்த்தெடுக்கப்படுது. கடைசியில அந்த பாத்திரம் எல்லாளனை பற்றி கதைக்குது, அதே நேரத்துல போராட்டத்தை பற்றி கதைக்குது, ஆயுத போராட்டத்தினூடாக விடுதலை பற்றி கதைக்கிற அந்த பாத்திரம் ஈற்றில கதை முடிவில அதை என்ன செய்யுதுன்னு சொன்னா, உண்மையில அந்த கதை முடிவில அந்த பாத்திரம் ஒரு போராளியாக மாறி போகுது. இதனால மன உளைச்சலுக்கு உள்ளாகி பிள்ளைய வளர்க்க தெரியாமல் வளர்த்து விட்டேன் என்று தந்தை படுகின்ற அவலத்தை அது சித்தரிக்கிறது. அதே நேரத்துல மகனை ஒரு நல்ல நிலைக்கு வரணும் என்று சொல்லி வெளியில அனுப்புற ஒரு நிலையையும் அந்த நாவல் சொல்லி நிற்கிறது. இந்த வகையில தாயுமானவர் நாவல் உண்மையில குரு அரவிந்தன்ல மிக சிறப்பான ஒரு நாவல் என்றுதான் சொல்லலாம். கலைமகள் இதழ்ல அது பரிசு பெற்ற ஒரு நாவலாக பதிவு செய்யப்படுகிறது. குமுதினியின் படுகொலைகள் பற்றி ஆழமாக வெளிப்பாடுகள் வந்திருந்த ஒரு கால பகுதியில இவர் குமுதினி என்ற ஒரு குறுநாவலையும் இதுல பதிவு செய்கிறார். அசம் என்ற ஒரு ஏஎல் மாணவன் குமுதினி படுகொலையை வைத்து ஒரு நாவல் ஒன்றை எழுதியிருந்த ஒரு சூழல்ல அரவிந்தன் குமுதினி என்ற நாவல் ஒரு குமுதினி படுகொலை பற்றிய ஒரு சிறிய விஷயத்தை, அதாவது ஒரு எபிசோட்ல எடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பேசி செல்கிறதாக இருக்குது. அதே நேரத்துல வந்து அந்த படுகொலைகள் எவ்வாறு நிகழ்த்தப்பட்டன, அந்த நிகழ்த்தப்பட்ட படுகொலைகள் நேரத்துல மனித மனங்கள் உத்தரிப்பு எவ்வாறு காணப்பட்டது என்பதையும், அதே நேரத்துல அந்த தாத்தா அந்த உணர்வை விட்டு ஒரு பிரிந்து போற, அதாவது அந்த இடத்தை விட்டு பிரிந்து போய் புலம்பெயர்ந்து வாழுகின்ற சூழல்ல மீண்டும் அவரோட மனம் அந்த நிகழ்வை நினைத்து அல்லற்படுகின்ற ஒரு விஷயத்தையும் அந்த குமுதினி நாவல் கொண்டு வந்திருந்தது. இதற்கு எல்லாவற்றுக்கும் மேலான ஒரு நாவலாக அவருடைய அம்மாவின் பிள்ளைகள் நாவல் காணப்படுகிறது. ஒரு தாயினுடைய ஒரு தாயை பார்க்க வருகின்ற ஒரு தனையன் ஆஸ்பத்திரியின் தாயின் விருப்பத்துக்கு அமைய தன்னுடைய தான் இழந்து போன ஒரு கிராமத்தை மீண்டும் பார்க்க போன நேரத்துல அவனுக்கு ஏற்படுற மன உணர்வுகள் தான் அந்த தாய் அம்மாவின் பிள்ளைகள் என்ற நாவல். உண்மையில அம்மாவின் பிள்ளைகள் யார்? தென்னம்பிள்ளை தான் அங்க அவர் சொல்ல வார. பிறகு அந்த தாய் உயிர் போற தருணத்துல வந்து ஒரு இளநீரை கொடுக்கும் பொழுது, அதாவது தாய் நட்ட மரத்துல இருக்கிற இளநீரை கொண்டு தாய் கொடுக்கும் பொழுது அந்த ஆத்மா மரணிக்கிறதாக அந்த நாவலை அவர் எழுதியிருக்கிறார். அதுல வருகின்ற ஒவ்வொரு சம்பவங்களும் வந்து உணர்வு பூர்வமான ஒரு கோர்வையாகவே இருந்தார். குணேஸ்வரன் குரு அரவிந்தன் பற்றி கதைக்கும் பொழுதோ அவருக்கு அந்த தொகுப்பு கிடைக்க இல்லையோ தெரியாது. இந்த தொகுப்பு இருந்திருந்தா அவருடைய பேச்சு இன்னொரு இதை நோக்கி நகர்ந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். உண்மையில வந்து எனக்கு மிக காத்திரமான அவருடைய நாவலாக பதிவு செய்யப்பட்ட தொகுப்பு என்று நான் சொல்லி பார்க்கக்குள்ள இந்த தொகுப்பைத்தான் சொல்லுவேன். குரு அரவிந்தனுடைய நீர் மூழ்கி நீரில் மூழ்கி என்னும் நாவல் ஆனந்த விகடன் பவளவிழா மலர்ல 25 பக்கங்கள்ல வெளிவந்ததாக அவருடைய நாவல் குறிப்பு சொல்லுது. இந்த நாவலை மகாஜன கல்லூரிக்கே அவர் 100வது ஆண்டு தருணத்துல சமர்ப்பணம் செய்திருந்தார். அது காதலை பற்றியும் கருணையை பற்றியும் சோகத்தை பற்றியும் துரோகத்தை பற்றியும் பல்வேறு உணர்வுகள் அடிப்படையாக கொண்டு கட்டியெழுப்பப்பட்ட ஒரு நாவலாக அந்த நாவல் காணப்படுகிறது. இந்நாவலுக்கான படங்கள் தமிழ்நாட்டில் உள்ள 5 ஓவியர்களால் வரையப்பட்டது ஒரு சிறப்பு என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக ஜெயராஜ், ராமு, அரஸ், பாண்டியன் முதலான மாருதி முதலானவர்கள் இந்த நாவலுக்குரிய படங்களை வரைந்துள்ளதை காண முடியுது. அதுல ஒரு சில படங்கள் அவர் தன்னுடைய புத்தகத்துல எடுத்து போட்டிருந்ததையும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஆழ்கடலில் விபத்துக்குள்ளாகிய நீர்மூழ்கி கப்பலில் உயிராபத்தை எதிர்நோக்க வேண்டியவர்களை காப்பாற்றச் சென்ற மைக்கேலையும் இராணுவ ரகசியங்களை வெளிப்படுத்தாது இருப்பதற்காக அதிகார மட்டத்தில் இருப்பவர்கள் மேற்கொண்ட சூழ்ச்சியையும் இந்த நாவல் பேசிச் செல்கிறது. நீரில் மூழ்கி கப்பலில் உள்ள அணுவாயுதம் வெளியுலகுக்கு தெரியக்கூடாது என்பதற்காகவும் அங்கிருப்பவர்களை உயிரோடு மீட்கும் பொழுது அணுநிலைகளில் உள்ள அணுவெளி அணுக்கள் கசிய வாய்ப்புள்ளதையும் அங்கிருப்பவர்கள் அதிக காலங்கள் வாழ மாட்டார்கள், அதாவது குறிப்பாக அணு உலையில சிக்குண்டு அணுவினுடைய தாக்கத்துக்கு உள்ளாகி அந்த மக்கள் அதிகாலம் வாழ மாட்டார்கள் என்பதால் அந்த பிராணிகளை அந்த பிரயாணிகளை அந்த கப்பலுக்குள்ள வைத்து கொலை செய்ய அரசு முயற்சிக்கிறது. ஆனாலும் இதுல வருகிற மைக்கேல் அவங்களை காப்பாற்றணும் என்று சொல்லி உறுதியாக இருக்கிறான். அந்த தருணத்துல அவனை காப்பாற்ற முனையும் பொழுது அரசு அவனை தடுக்குது. அவர் அரசுன்ற சொல் கேட்காம அவன் காப்பாற்ற விளைகிறான். அந்த தருணத்துல அவன் யாரை நம்பினானோ அவனுடைய பணியாளராக அவன் கொல்லப்படுறான். நம்பியவனே கொல்லுகின்ற ஒரு நுட்பத்தையும் ஆசிரியர் அந்த நாவல்ல கையாள்ற. நடுநிசி 12 மணி 1 நிமிடத்துக்கு தொடங்குகின்ற அந்த நாவல் மறுநாள் பின்னேரம் 6 மணியோட கிட்டத்தட்ட 18 மணித்தியாலங்களோட அது முடிவுக்கு வருகிறது. சம்பவங்களையும் எண்ண ஓட்டங்களையும் மையப்படுத்தி எழுதப்பட்ட இக்கட்டான சூழல்ல காதலை மறுத்து புரிதொருவனை திருமணம் செய்த லரிசாவுக்கும் அவளுடைய குழந்தைக்காகவும் பணியில ஈடுபட்ட மைக்கேல் கொல்லப்படும் பொழுது அந்த தருணம் உண்மையில ஒரு வேதனையை அளிக்குது. இந்த இதைத்தான் உறைபனியில் உயிர் துடித்த போது என்ற நாவல்லையும் இப்படி ஒரு இக்கட்டான நிலையில உயிராபத்தை எதிர்நோக்கின்ற ஒரு பிரச்சனையை நாங்கள் காணலாம். குரு அரவிந்தனுடைய நாவல் உண்மையில வந்து ஆனா முத்துலிங்கம் கூறுவது போல ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடுவது மாதிரி. அதாவது ஐஸ்கிரீமை ஒரு குழந்தையிட கையில ஒரு ஐஸ்கிரீமை குழந்தை எவ்வாறு சுவைத்து சுவைத்து அது முழுதையும் உண்போமோ அதே மாதிரி தான் அவருடைய நாவல்களை வாசிக்கும் பொழுதும் அந்த பரவச உணர்வு இருக்குது. அதாவது வந்து நாவலை விட்டு செல்லாமல் அந்த நாவலை வாசித்து விட்டு செல்லுகின்ற ஒரு பரவச உணர்வை தருகின்ற ஒன்றாக அவருடைய நாவல்கள் பல காணப்படுகிறது. அந்த அடிப்படையில் அமைந்த ஒரு நாவலாக உறைபனியில் உயிர் துடித்த போது என்ற நாவலையும் நாங்கள் கூறலாம். உயிராபத்தில ஒருவன், அதாவது டெனிஸ் என்பவன், மனைவியின் காதல்சார் உணர்வுகளுக்குள்ள கட்டுண்டு இருக்கிறான். அந்த கட்டுண்ட ரெண்டு பேருக்கும் இடையிலான அந்த கட்டுண்ட உணர்வை, ரெண்டு பேருக்கும் இடையிலான அந்த உறவை மிக நுட்பமாக உணர்வுகளினூடாக அங்க அவர் காட்சிப்படுத்துறார். ஒரு பனி நிறைந்த ஒரு வடதுருவத்துக்கு இவள் வயிற்றுல பிள்ளையோட இருக்கக்குள்ள டெனிஸ் அந்த இடத்துக்கு போறான். அவனுடைய ஆராய்ச்சி குழு ஆராய்ச்சியை மேற்கொள்ளுது. இருவருக்கும் இடையில உரையாடல்கள் போன் மூலமாக தொடருது. இந்த சூழல்ல ஒரு பெரிய ஒரு புயல் ஒன்று வருகிறது, பனி புயல் ஒன்று. அந்த புயல்ல வந்து 2 பேர் காணாம போறாங்க. 10 பேர் உயிரோட இருப்பதாக அரசு முதல்ல அறிவிக்குது. வீட்டுல 12 பேரும் உயிரோட இருப்பதாக சொல்லுது. அதுல 2 பேரை ஸ்ட்ரெச்சர்ல வச்சு தள்ளிட்டு வர்றாங்க. அப்ப அது உண்மையில வந்து டெனிஸ் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அப்ப அதனை அறிந்த கிறிஸ்டினா மிக சந்தோஷப்படுறாள். அவனை காணோனும் என்ற ஆவல்ல ஆஸ்பத்திரியை நோக்கி போறாள். அங்க பார்த்தா அது வேறொரு மனிதனாக இருக்குது. இந்த சூழல்ல அதுல 2 பேர் ஆமரும் அதே மாதிரி கிறிஸ்டினான டெனிஸும் ஆமரும் இறந்து போறாங்க. அது டெனிஸின் துணை, அது துணையாக வருகின்ற, அதாவது டெனிஸுக்கு உதவி செய்பவனாக வருகின்ற ஆமரும் இறந்து போறாங்க. ஆனா அவங்க உயிரோட இருப்பதாக அரசு காட்டுது. ஏனென்று சொன்னால் அந்த இதை வந்து முழுமையாக அதாவது வந்து அந்த ஆராய்ச்சியை செத்துட்டாங்கள் என்று சொன்னா தொடர முடியாமல் போகும். ஆகவே அந்த ஆராய்ச்சியை தொடர்வதற்காக அவ்விருவரையும் ஒன்றிணைத்து எழுதப்பட்ட ஒரு நாவலாக இந்த நாவல் காணப்படுகிறது. அதாவது உயிரில்லை, அதாவது வந்து அரசு சொல்லுது என்னன்னு சொன்னா கணவன் இறந்ததை மறைக்குது. பிறகு ஒரு கட்டத்துல கிறிஸ்டினா துருவி துருவி கேட்டு டெனிஸையும் பார்த்ததுக்கு பிறகு அது தன்னுடைய கணவன் இல்லை என்றதுக்கு பிறகு அரசு அதிகாரி நிலைமையை தெளிவுபடுத்துவார். வீட்டில ஒரு பெருந்தொகை பணத்தை சலுகையாக தருவதென்று சொல்லி அவளுக்கு ஆசை காட்டுவார். ஆனாலும் அவளோட மனசை அவரால் வளைக்க முடியாமல் போகுது. கிறிஸ்டினா அதிருப்தியும் இயலாமையும் எரிச்சலும் அடைகிறாள். இந்த தருணத்துல இந்த சலுகைகள் கணவனுக்கு ஈடாக மாட்டாதுன்றதை உணர்வு பூர்வமாக உணர்ந்து கொள்கிறாள். தனது வாரிசுக்காக உயிர் வாழணும் என்று சொல்லி நினைக்கிறாள். அதோட நாவல் முடிஞ்சு போகுது. கௌசல்யா சுப்பிரமணியம் கூறுவது போல இந்நாவல் இரண்டு அதிகார வர்க்கங்களின் நிலைப்பாடுகளால் பாதிக்கப்படும் சராசரி சமூக மாந்தரின் அவல நிலையை கூறி நிற்கிறது. ஆழ்கடல் மற்றும் பனிச்சூழல் என்பவற்றோடு தொடர்புபட்டு அச்சூழல் பற்றிய அறிவியல் அம்சங்களும் இந்த நாவலில் வெளிப்படுத்தி நிற்குது. முதலாவது நாவலில் நீர்மூழ்கி கப்பலினுடைய கட்டமைப்பு, அதனுடைய பொறியியல் நுட்பம் கூறப்படுவது போல அந்த கப்பல் விபத்துக்குள்ளான நிலையில அதை காப்பாற்ற போறவர்கள் செய்கின்ற தொழில்நுட்ப செயற்பாடுகளையும் இந்த நாவல் எடுத்துரைக்கிறது. அதே நேரத்துல 18 நாவல்ல அந்த சுழியோடிகள் ஒரு ஆபத்தான சமயத்துல இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிக்கொண்ட விஷயத்தையும், அதே நேரத்துல ஒரு சுழியோடிகளுக்கு இருக்க வேண்டிய பிரச்சனைகளையும், சுழியோடிகளை ரெண்டாக பிரிக்கிறார். ஆழ்கடல்ல சுழியோடுபவர்களுக்கும் குகையில சுழியோடுபவர்களுக்கும் இருக்கிற இயல்புகள் பற்றி அதுல சொல்ற. அதே நேரத்துல விபத்துகள் ஏற்படும் பொழுது சுழியோடிகள் எப்படி செயற்படுவாங்கள் என்றதை பற்றி அவர் அந்த நாவல்ல சொல்லி இருக்கிறார். அப்ப இந்த அடிப்படையில இந்த நாவல் மிக முக்கியமான ஒரு நாவலாக சொல்லப்படுகிறது. இதே அலஸ்காவில நடந்த புயலை மையப்படுத்தி அவரால் எழுதப்பட்ட இன்னொரு நாவல் என்ன சொல்ல போகிறார். உண்மையில இந்த நாவல் வந்து ஈழத்து நாவல் பரப்புல ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்திய ஒரு நாவல் என்று சொல்லி சொல்லலாம். எந்த அடிப்படையில் என்று சொன்னா, இதுல அவர் ஹியூபிச கோட்பாட்டை தழுவி இந்த நாவலை அவர் படிச்சிருக்கிறார். ஹியூபிச கோட்பாட்டை தழுவி எழுதப்பட்ட நாவலை முதல் முதல் பரிச்சாத்த முயற்சியை தமிழ்நாட்டுல மேற்கொண்டவராக MG சுரேஷை சொல்லலாம். அவருடைய அலெக்சாண்டரும் ஒரு கோப்பை தேநீரும் சிலந்தி முதலான நாவல்கள் ஹியூபிச கோட்பாட்டை உள்வாங்கி எழுதப்பட்ட நாவல்கள். அதாவது ஒரு நாவல் எப்படி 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 எல்லாம் மாற்றம் வரும், வாசகன் அந்த நாவலை எப்படி எப்படி எல்லாம் மாற்றி வாசிக்கலாம் என்ற அடிப்படையில எழுதப்பட்ட ஒரு நாவலாக என்ன சொல்ல போகிறாய் நாவல் காணப்படுகிறது. உன்னை இந்த நாவலை ஈழத்துக்கு முதல் முதல் இப்படியான ஒரு முறைமையை அறிமுகப்படுத்திய ஒருவராக அரவிந்தன் காணப்படுகிறார். அப்ப அந்த பின்னணியில இந்த என்ன சொல்ல போகிறாய் நாவலை நாங்கள் பார்க்கலாம். அதாவது குளிரோட போராடி கொண்டு இருக்கின்ற ஒரு பெண் உயிர் தப்புவதற்காக படுக்கைய பகிர்றாள். அப்ப படுக்கைய பகிர்றது வந்து ஒரு மனிதாபிமான செயற்பாடாக நோக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இந்தியாவுக்கு திருமணம் பேச வருகின்ற போது வரப்போற கணவன்கிட்ட உண்மையை சொல்றாள். அவ்வாறு உண்மையை சொல்லுகின்ற போது அவளை ஒரு மனிதாபிமானத்தோட நோக்காது, அதே நேரத்துல வந்து அது மனிதாபிமான செயற்பாடு அல்ல, அது மானங்கெட்ட செயற்பாடுதான் என்று சொல்லி மணவிட்டார்கள் கூறி போறாங்க. அப்ப அந்த நேரத்துல கணவன் ஆக்கள் அவ்வாறு கூறி போன உடனே அதை நினைச்சு புழுங்கி கொண்டு இருக்கிற நேரத்துல அவளை போய் அலஸ்காவில காப்பாத்தின கணன் அவளுக்கு அந்த நேரத்திலையும் உதவியா இருக்கிறான். அதுக்கு பிறகு இரண்டு பேருக்கும் இடையில கடந்த கால சம்பவங்கள் பரிமாறப்பட்டு ரெண்டு பேரோட உள்ளங்களும் சங்கமமாகுது. அது ரெண்டு பேரும் திருமணம் செய்து அமெரிக்காவுக்குள்ள வாழ போறதோட கதை முடிய கோபிநாத்தின் ஊடாக பிற உளச்சிக்கலின் ஊடாக கதை மாற்றங்காடுது. அதாவது மதுமிதா இறந்துட்டால் இது கோபிநாத்தினுடைய ஒரு கற்பனையில நடக்கின்ற ஒன்றாகத்தான் காணப்படுகிறது. ஆகவே அவள் இல்லை என்றத அவருடைய தந்தையார் மதுமிதாவினுடைய தந்தையின் தாயும் உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு சூழல்ல கோபிநாத் திரும்பவும் போய் ஏன்னா உணர்ச்சி சிக்கல்களுக்குள்ள மூழ்கி திரும்ப போன் எடுக்கிறான் அமெரிக்காவுக்கு ஃப்ரெண்டுக்கு போன் எடுக்கிற நேரத்துல அவள் மதுமிதாட நம்பரை கொடுக்கிறான், அவளோட உரையாடுறான். அவ்வாறு உரையாடின நேரத்துல டாக்டர் வந்து அவனை எழுப்புற இந்த சூழல்ல அந்த நாவலை நாங்கள் எப்படி எப்படியெல்லாம் கற்பனை செய்வோமோ அதே மாதிரி அந்த நாவலும் மாறி போகும். இந்த சூழலை முதல் முதல் தமிழ்ல, அதாவது பல்வேறு முறைமைக்கூடாக வாசகன் அந்த நாவலை முடிவை கண்டடையலாம் என்பதை எடுத்து சொல்லுகின்ற ஒரு புதிய செயற்பாட்டு வடிவமாக என்ன சொல்ல போகிறாய் காணப்படுகிறது. குரு அரவிந்தன் சொல்லடி உன் மனம் கல்லோடி என்ற நாவல் மணிமேகலை பிரசுரமாக 2019ஆம் ஆண்டு வெளிவந்த நாவலாகும். தமிழ் பண்பாட்டு சூழல்ல மையம் கொண்ட நாவல் மேலேய பண்பாட்டு சூழல்ல தன்னை முடிவுறுத்திக் கொள்வதாக இந்த நாவலை அமைத்துள்ள. உண்மையில இந்த நாவல் வந்து, அதாவது வந்து நான் இந்த நாவலை வாசிக்கக்குள்ள செட்விச் சொன்ன ஒரு கருத்து எனக்கு நினைவுக்கு வருகிறது. என்னன்னு சொன்னா, செட்விச் சொல்லுவார், ஒரு குதிரை பந்தயம் போல ஒரு கதை அமையணும் என்று சொல்லி. அதாவது ஒரு குதிரை பந்தயத்துல குதிரை எவ்வாறு வேகமாக ஓடுமோ அதே மாதிரி முடிவு வரையும் அந்த வேகமும் குன்றக்கூடாது. அதே மாதிரி தான் குரு அரவிந்தன் சொல்லடி உன் மனம் கல்லோடி என்ற நாவலை வாசிக்கும் பொழுது அந்த இதை நான் உணரக்கூடியதாக இருந்தது. ஏனென்று சொன்னா அந்த விறுவிறுப்பு குன்றாமல் இந்த நாவலை அவர் நடத்தி செல்ற கிட்டத்தட்ட ஒரு சுஜாதாவினுடைய பாணியில அவருடைய நாவல்கள் யாவும் சென்று கொண்டிருக்க, இந்த நாவல் வந்து ஒரு வித்தியாசமான அடிப்படையில ஒரு முக்கோண காதலை சொல்றதாக அமையுது. அதாவது வந்து நான் எப்படி பார்க்கிறேன்னு சொன்னா, தேவகி டீச்சர்கிட்ட வந்து அவருடைய மகள் கமலினியும் மாலதியும் நடனம் பயில்கிறவராக இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் இனிய தோழிகளாக இருக்கிறாங்க. அப்ப தேவகி டீச்சருக்கு ஒரு மகன், அவன் கண்ணன். அப்ப அவனுக்கு ஒரு பாடம் சொல்ற ஒருத்தியாகவும், அவன் பிறந்த நாளுக்கு பரிசு கொடுக்கின்ற ஒருவராகவும், சைக்கிள் அவனுக்கு பழக்கி விடுகின்ற ஒருவராகவும் வந்து போன தேவகி அவன் படிக்கக்குள்ள அவனுக்கு கணக்கு சொல்லி கொடுக்கிற ஒருத்தியாக மாறி போறான். இந்த நேரத்துல ரெண்டு பேருக்கும் இடையில அவளுக்கு ஒரு தம்பி முறையான ஒரு உறவு தான் இருக்குது. ஆனா அவனுக்கு வந்து அவளை ஒரு அக்கா ஸ்தானத்துல இல்லாமல் பேர் சொல்லியே கூப்பிடுற ஒன்றாக அங்க மாறுது. அப்ப இந்த சூழல்ல வந்து மாலதியும் அவனும் மிக நன்றாக பழகுறாங்க. இந்த நேரத்துல தகப்பனார் வற்புறுத்தி ராஜனுக்கு திருமணம் செய்து கொடுக்கிற ராஜன் இவளை ஒரு குடிகாரனாகவும் இவளை கொடுமைப்படுத்தும் ஒருவனாகவும் இருக்கிற சூழல்ல கண்ணன் நண்பர்களால கொலை செய்யப்படுறான். ஆனா இந்த முயற்சி கண்ணனுக்கு தெரியல. அப்ப அவன் இறந்து போய்விட அவளுக்கு அந்த நேரத்துல ஒரு குழந்தை பிரசவிக்குது. பிறகு அந்த குழந்தை பிறக்குது. பிறகு தேவகி டீச்சரனுடைய கணவனும் கனகேஸ்வரனும் தேவகி டீச்சரும் அவங்களுக்கு உதவி செய்றாங்க. இந்த நேரத்துல தகப்பனார் இறந்து போற பிள்ளைய அவங்களோட தேவகி டீச்சரோடையும் கனகேஸ்வரனோடையும் சங்கமமாகுது. கண்ணனோடைய குழந்தை உறவு கொள்ளுது. ரெண்டு பேரும் நட்போட இருக்கிறாங்க. ஆனாலும் இவள் உலகம் தன்னை பழிக்கும் என்று தள்ளி பழகிறான். பிறகு அமெரிக்காவுக்கு கண்ணன் போறான். அமெரிக்காவில் போயிட்டு வந்து பிறகு டீச்சரோட தொடர்பை ஏற்படுத்தி கொள்றான். ஆனா அதை டீச்சர் பெருசா சாரி மாலதியோட தொடர்பை ஏற்படுத்தி கொள்றான். மாலதி அந்த நேரத்துல ஒரு டீச்சரா வேலை செய்யறான். பிறகு திருப்பி அமெரிக்காவுக்கு போறாங்க. பிறகு அவ கடைசி வரையும் அவன் பிறகு தன்னுடைய விருப்பத்தை தாய் தகப்பன் சொல்ல தாய் தகப்பன் சம்மதிக்கிறாங்க. வயசு கூடினாலும் பரவாயில்ல திருமணம் செய்வோம் என்று சொல்லி. ஆனா அவள் சம்மதிக்கையில ஈட்டில அவள் சம்மதிக்கிறதாக அந்த கதையை முடிக்கிறேன். அப்ப இது இந்த நாவல் சொன்னா இந்த நாவல் வந்து குணேஸ்வரன் சொன்னதுக்கு ஊடாக பார்க்கும் பொழுதும் இந்த நாவல் குணேஸ்வரன் சொன்னதை நிச்சயப்படுத்துற மாதிரி அமையுது. ஆனாலும் குரு அரவிந்தன் இந்த நாவல்கள் ஒரு தனித்துவமான பண்புகளுடையதாக காணப்படுது. ஏனென்றால் அதில் உள்ள பாத்திரங்கள் கனதியான ஒரு பாத்திரங்கள், அதே நேரத்துல வந்து வாழ்வு பண்பாட்டோட செழிப்புள்ள பாத்திரங்கள், ஒரு லட்சிய பாத்திரங்கள், ஒரு லட்சிய பாத்திரங்களின் ஊடாக கதை சொல்ற ஒரு முறைமைதான் அவருடைய காலத்துல இருந்ததால அவர் அதையே தொடர்ந்து பேணக்கூடிய ஒருவராக இருக்கிறார். இந்த வகையில ஒரு லட்சியவாத கதைகளை படைக்கின்ற ஒருவராக நான் குரு அரவிந்தனை அடையாளம் காண்றேன். நேரம் போதாமையால நான் இதை மிக சுருக்கி சொல்றதாக அமைந்தது. உண்மையிலே இந்த சந்தர்ப்பத்தை தந்த அகிலுக்கும் தன்னுடைய நாவல்களை தந்துதவிய குரு அரவிந்தனுக்கு நன்றி சொல்லி எனது பேச்சை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.